அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. அதாவது பென்ஷன் பேமெண்ட் ஆர்டரில் வயது போடாமல் இருக்கிறது ஸ்பௌஸுக்கு அப்படின்னு ஒரு புயல் கிளம்புச்சு. அது வந்து சென்னை மாவட்டத்திலேருந்து தான். இது சரி பாருங்கள் எல்லாரும், பிபிஓவில் வந்து ஸ்பௌஸுக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் போடாமல் பல இனங்கள் இருக்குது, அதனால் பின்ன பிரச்சனையாக வரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்ஒஐ நண்பர் தான் ஒருத்தர் கிளம்பியிருந்தார். அதை வைத்து மதுரை மாவட்டத்தில் நடக்கிற கூட்டங்கள் எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ரொம்ப வேகமாக போனேன். கடைசியில் பார்த்தா இவரோட மைத்துனர், அவர் கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு நல்ல பொசிஷன்லேருந்து ரிட்டையர் ஆனவர். சமீபத்தில் தான் ஒரு 4-5 ஆண்டுகள் ஆகியிருக்கும். அவருடைய மனைவி வந்து பணி புரிஞ்சிட்ருக்காங்க. அவங்க இன்னும் ஓய்வு பெறலை. இவர் வந்து கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணி பென்ஷன் வாங்கிட்டு இருக்கிறனால பென்ஷன் ப்ரொப்போசல் அனுப்பிச்சு பென்ஷனும் வாங்கிட்டு இருக்கிறாரு. ஒய்ஃப் ஒர்க் பண்ணிகிட்ருக்கனால அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இவர் வந்து பென்ஷன் பேமெண்ட் ஆர்டரே இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அதாவது உள்ளே என்ன எழுதியிருக்கு ஏது இருக்குன்னு. மதுரை மாவட்ட தலைவர் வந்து சொன்னார், ஒரு மைத்தனன் முறை தான் அவர். அப்போ இந்த மாதிரி எப்பா பிபிஓவில் ஸ்பௌஸோட டேட் ஆஃப் பர்த் இருக்கா இல்லைன்னா அது நாளை பின்ன ஒரு பிரச்சனைக்கு வரும், அதனால் பென்ஷனர் இருக்கிற போது இதெல்லாம் சரி பார்த்து கொடுக்க வேண்டியது கடமையப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவர் ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிட்டார். அப்புறம் இன்று தொலைபேசி மூலமாக, இன்று 29/1/2025 புதன்கிழமை, இன்று காலையில் அவர்கிட்ட தொலைபேசியில் கேட்டபோது, எப்பா பிபிஓ பார்த்துட்டியா, ஸ்பௌஸ் நேமெல்லாம் சரியாக இருக்கா, டேட் ஆஃப் பர்த்லாம் இருக்கா அப்படின்னு. ஐயய்ய, ஸ்பௌஸ் நேமே இல்லை, ரெண்டு பேரோட ஃபோட்டோ மாத்திரம் தான் அட்டாச் பண்ணி ஏஜி ஆஃபீஸ்லேருந்து பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் வந்திருக்கு, நேமே குறிப்பிடலை, என்னுடைய ஒய்ஃபோட நேமே குறிப்பிடலை. அவர் சொன்னது என்னோடய ஒய்ஃபோட நேமே குறிப்பிடலை, நேம் குறிப்பிட்டால அப்புறம் ஏஜ் வர்றதுக்கு, அப்புறம் டேட் ஆஃப் பர்த் வர்றதுக்கு. But she is still working as a MSc BA teacher work பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்க மதுரை மாவட்டத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அப்புறம் சொன்ன உடனே, எப்போ நீ கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டில் தானே ஒர்க் பண்ண, யார் மூலமாக உனக்கு வந்து பென்ஷன் ப்ரொபோசல் போயிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே, எனக்கு வந்து ஜாயிண்ட் ரிஜிஸ்டர் இங்கே தான் இருக்கிறாங்க, கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் மதுரை, அவங்கள்ட்ட அவங்க ஆஃபீஸில் போய் நான் வந்து பென்ஷன் ப்ரொபோசல் சமீபத்தில் தான் 3, 4, 4-5 ஆண்டுகளுக்கு இடையில தான் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கார். அப்போ தான் ரிட்டையர் ஆனவர். அதனால் அதிலிருந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்கார், பென்ஷன் வாங்கிட்டு இருக்காரு. அதனால் ப்ரொபோசல் போனபோது எப்படி இருக்குங்கிறத நீ உடனடியாக போய் அவங்க ஜாயிண்ட் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் போய் வெரிஃபை பண்ணுப்பா, பழைய ஃபைல்கள் ஏதாவது இருந்தால் எடுத்தேன். ஐயா நானே கை காப்பியை வச்சுருக்கிறேன், பென்ஷன் ப்ரொபோசல் என்ன அனுப்பிச்சிருக்கிறோ அதோட ஸ்பேர் காப்பி ஒன்று நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதனால் அதில் வந்து அதை அனுப்பிச்சதோட அப்படியே கவுண்டர் சைன் பண்ணி தான் ஜேஆர் கவுண்டர், அதாவது joint registrar cooperative societies Madurai, அவங்க கையை எழுத்து போட்டு தான் ஏஜிக்கெல்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. சாங்ஷனிங் அத்தாரிட்டி வந்து இவர் தான், ஜேஆர் தான். அதை வந்து அக்செப்ட் பண்ணுறது வந்து ஏஜி. அதனால் ஏஜிகிட்ட போயிட்டு வந்து நான் இது வரைக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்பௌஸ் நேம் போட்டிருக்கா, ஏஜ் போட்டிருக்கா, அப்புறம் டேட் ஆஃப் பர்த் போட்டிருக்காங்க, இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இன்று தான் நான் அதை பார்த்தேன். Quite shocked. Only photo, joint photo மாத்திரம் இருக்குது, எனக்கு பென்ஷன் சாங்ஷன் பண்ணதோடு இருக்குது. அதனால் வந்து சரியப்பா உண்டான முறைப்படி அது யாருக்கு மனு கொடுக்கணுமோ அதில் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஒருவேளை சரியாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து நீ கொடுக்குற போதே மனுவில் எல்லாம் சொல்லியிருந்தீ, அது அங்கே மாநில கணக்காயர் ஆஃபீஸில் தான் அது விடுபட்டிருக்கா என்ன ஏதுங்கிறத சரி பார்த்துட்டு உடனடியாக செயல்படு என்று அவருக்கு உரிய அறிவுரைகள் வழங்கியது. இது ஒரு வகையான பென்ஷன் பிபிஓவில் இருக்கக்கூடிய டிஃபெக்டை சரி பண்ணுறது என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த காணொலி. இதை கண்ணுறும் மதுரை மாவட்டத்தில் உள்ள ஓய்வு பெற்றவர்கள் சங்கத்தை சார்ந்த அனைவரும் உடனடியாக வீட்டிலே தான் இருக்க போது உங்களோட பிபிஓ பென்ஷன் பேமெண்ட் ஆர்டரு அதை எடுத்து பார்க்கறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகுமா? அதையே பார்க்க மாட்டேன்றாங்க. ஒரு 5-6 நாட்களுக்கு முன்பு ஒரு டாஸ்வராவில் ஒரு மீட்டிங் நடந்துச்சு. டாஸ்வரானா deputy collector and DRO association meeting. அதில் ஒரு டிஆர்ஓ வந்திருந்தார். அவர்கிட்ட சொன்ன உடனே அவர் பார்க்குறேன் பார்க்குறேன்னு சார் அப்படின்னு சொன்னார். இப்போ நேற்று எதேச்சி அவருக்கு ஃபோன் பண்ணி, சார் பார்த்துட்டிங்களா, உங்கள் பிபிஓ பார்த்துட்டிங்களா, உங்கள் மிஸ்ஸஸோட நேமெல்லாம் சரியாக இருக்காங்க சார், ஏஜெல்லாம் போட்டிருக்கா, டேட் ஆஃப் பர்த் போட்டிருக்கா கேட்டவுடனே அவர் அப்போ தான் எடுத்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அதில் ஏஜ் போடலைங்க, டேட் ஆஃப் பர்த் போடலைங்க, இது என்ன செய்கிறது ஏது செய்கிறது அப்படின்னு அவரும் இப்போ தான் அறிவோங்கிற நடவடிக்கை தொடங்கி இருக்கிறாரு. நீங்கள் ட்ரெஷரியில் போய் வெரிஃபை பண்ணுங்கள், அப்படி இல்லாட்டா உரிய முறைப்படி யாருக்கு மனு கொடுத்து அதை இன்கார்பரேட் பண்ண முடியுமோ அதை நீங்கள் உடனடியாக இன்கார்பரேட் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை உடனடியாக செய்யுங்க அப்படின்னு அந்த டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர் ரிட்டையர்டு அவருக்கு உண்டான தகவலை சொல்லி அனுப்பிச்சோம். இந்த மாதிரி இது தவிர இன்னொருத்தர் மதுரை தெற்கு தாலுகா ஆஃபீஸில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாகவே வேலை பார்த்து ப்ரொமோஷனே வேணாங்கிற மாதிரி இருந்துட்டு ஒரு 15-16 வருஷத்துக்கு முன்னாடி அவர் ரிட்டையர் ஆகியிருக்கிறார். அவர் ரிட்டையர்டு அஃபீஷியல் அசோசியேஷனுக்கு வந்து வந்து உட்காந்துட்டு இருந்தார். என்னையா எதுக்காக நீங்கள் வர்றீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லையா எனக்கு வந்து ஃபேமிலி பென்ஷன் இல்லைன்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, எங்கள் இப்போ பிபிஓட காப்பி வச்சுருக்கீங்களா? ஆமாம் கொண்டு வந்திருக்கேன் அவனு. அதில் என்ன ஏஜி ஆஃபீஸில் ரிமார்க் பண்ணியிருக்காங்கன்னா, நோ ஃபேமிலி நோ பென்ஷன் அப்படின்னு ஃபஸ்ட் பேஜில் எழுதியிருக்கிறாங்க. எப்படி அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை எனக்கு மனைவியெல்லாம் இருக்கிறாங்க ஐயா, ஆனால் அந்த மாதிரி ஆகிப்போச்சு, நான் இப்போ தான் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், இதுக்கு உண்டான வழிவகை சொல்லுங்கள் அப்படின்னு அப்படி ஒருத்தர். ஆக ஒரு அதாவது டிபார்ட்மெண்ட்லேயே இருந்துட்டு பெரிய பெரிய பதவிகள் இருக்கிறவங்க கூட இந்த பிபிஓவை எந்த இடத்துக்கு வெரிஃபை பண்ணணும், நமக்கு பென்ஷன் ப்ரொப்போசல் போய் பென்ஷன் சாங்ஷன் பண்ணி ரொட்டீனாக வாங்கிட்டு இருக்கோங்கிற ஒரே பாயிண்ட்டை தவிர பிபிஓ நம்ம ஒரு தடவையும் பார்த்ததே கிடையாது. அந்த சேலையூரில், சென்னை மாவட்டம் தான் நினைக்கிறது, சேலையூரில் சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் தான் இதை கிளப்பி விட்டார். அவர் இந்த தகவல் சொல்லி ஒரு வாட்ஸ்அப்பில் அந்த மெசேஜ் வந்துச்சு, இந்த மாதிரி ஸ்பௌஸ் நேம் போடாமல், ஸ்பௌஸோட ஏஜ் போடாமல், இல்லை டேட் ஆஃப் பர்த் போடாமல் பல பிபிஓக்கள் இஷ்யூ ஆகிருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் சரி பார்த்தீங்கன்னா அது ஒரு கஷ்டமில்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். நாளை பின்ன அவங்க இப்போ ட்ரெஷரிக்குள்ளே போய் ஸ்பௌஸாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க போய் ட்ரெஷரியில் போய் அன்னைக்கு தேதிக்கு போய் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? அதனால் பார்த்துட்டு இருக்க முடியாது. அதனால் அதாவது டேட் ஆஃப் பர்த்தை இல்லைன்னு சொன்னால் அது வந்து பேன் கார்டோ ஆதார் கார்டோ ஸ்பௌஸுக்கு அதை வந்து பெர்மனெண்ட் ரெக்கார்டு இல்லையா, அதை எடுத்து அதை அட்டாச் பண்ணி பிறந்த தேதி குறிப்பிடவில்லை என்றால் PPO-Part.II அதை வந்து நம்ம அட்டாச் பண்ணி ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துட வேண்டியது, உடனடியாக கொடுத்துடணும். கொடுத்து இந்த மாதிரி பேன் கார்டில் இந்த தேதி போட்டிருக்கு, டேட் ஆஃப் பர்த்து என்னோடய ஸ்பௌஸுக்கு, இல்லை ஆதார் கார்டில் இந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த்து குறிப்பிட்டிருக்கு, அந்த டேட் ஆஃப் பர்த்தை இன்கார்பரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்கே பென்ஷன் வாங்குறாங்களோ அந்த ட்ரெஷரியோ சப் ட்ரெஷரியோ டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரியோ அவங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு அறிவுரைகள்லாம் அரசாங்கத்துலேருந்து வழங்கியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், அதாவது ஒரு காலத்தில் வந்து அவங்க வேலை பார்த்த ஆஃபீஸ் வந்து இருந்திருக்கும், ஒரு 15-20 நாட்களுக்கு அது ஸ்கீம் ஆஃபீஸாக இருக்குன்னு வைங்களேன். ஒரு ஸ்பெஷல் ஸ்கீமுக்காக ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்காக கிரியேட்டட் ஆஃபீஸ்லேருந்து ரிட்டையர் ஆகிருக்கார் ஒருத்தர் வச்சுக்கிறோமே ஒரு பேருக்கு. அவர் ரிட்டையர் ஆன பிறகு சரி, அதுக்கப்புறம் ஒரு 2-3 வருஷம் இருந்து ஸ்கீம் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னால் அந்த ஆஃபீஸை என்ன பண்ணிடுவாங்க, கலைச்சிருவாங்க. கலைச்சிட்டு அந்த ரெக்கார்ட்ஸ் பூரா வேறு ஏதாவது ஒரு ஆஃபீஸோடு அட்டாச் பண்ணிடுவாங்க. அப்போது இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலைகளில் போய் அவர் ஒரு ஆஃபீஸில் பழைய ஆஃபீஸ் போச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்து புது எங்கேயும் அட்டாச் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்ததெல்லாம் வாங்க முடியுமா? அப்படியே தான் வாங்கத்தான் வேண்டியிருக்கும், வேறு வழி இல்லை. இவருடைய மைத்துனர் பரமக்குடியில் இருக்கிறார். அவர் வந்து தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். சகோதரியார் வந்து தமிழ் பண்டிட்டாக இருந்து ரிட்டையர் ஆனவங்க. அவங்களுக்கு இந்த தகவல் சொன்னோடனே அவங்களும் போய், அவர் ஹெட்மாஸ்டராக இருந்து எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஹெட்மாஸ்டரு, பரமக்குடியில் தான் இருக்கிறாரு. என்ன மாப்பிள்ளை இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் பிபிஓ எடுத்து பாருங்கள் தான், அதில் வந்து டேட் ஆஃப் பர்த் உங்களுக்கும் உங்களோட இதில் வந்து அக்காவுக்கும், அதாவது இவரோட சொந்த சகோதரி, மூத்த சகோதரி, அவங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் போட்டிருக்கான்னு பாருங்கள், அவங்களோட பிபிஓவில் உங்களோட டேட் ஆஃப் பர்த் போட்டிருக்கான்னு பாருங்கள் என்று சொன்னதும் அவர் சொன்னார். பார்த்துட்டு, ஆஹா இப்போ தான் நான் பார்க்குறேன், அவர் ரிட்டையர் ஆகி 15-20 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு மேலே ஆச்சு, இப்போ தான் நான் பார்க்குறேன், டேட்டை போடலையே இல்லையே, போடலைன்னா சிக்கல் வந்துடும், அதனால் நீங்கள் ரெண்டு பேருமே உடனடியாக சம்மந்தப்பட்ட ட்ரெஷரி போய் என்னென்னு கேட்டுக்குங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க நேராக ஏஇ ஆஃபீஸுக்கு போயிருக்காங்க. முதல்ல ட்ரெஷரிக்கு முதல்ல சப் ட்ரெஷரியில் போயிருக்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்களா, சார் இது வந்து எங்கள் சம்மந்தம் இல்லை, நீங்கள் வந்து எஜுகேஷன் சைடு டிபார்ட்மெண்ட்டுக்காரங்க, அதில் உங்கள் ஏஇ வாய்ஸ் மூலம் தான் பென்ஷன் ப்ரொபோசல் போயிருக்கோம், அதில் இருக்குது இல்லை அப்படிங்கிறத நீங்கள் அங்கே போய் மேற்கொண்டு என்ன செய்கிறதுங்கிறத அங்கே போய் பார்த்துக்கிறீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்களாம். அவர் ரொம்ப வருத்தமாக சோகமாக வந்து அந்த செய்தியை சொன்னார். ட்ரெஷரியில் கேட்டாலும் சரியான விடை கிடைக்க மாட்டேங்குது, தவிர ஏஇஓ ஆஃபீஸில் போய் கேட்டதில் அவங்க சொன்னாங்களா, சார் கட்டடமே 4-5 கட்டடம் மாறி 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 இந்த ஏஇஓ ஆஃபீஸு மாற்றி மாற்றி ரெண்டட் பில்டிங்கில் மாற்றி மாற்றி நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், இதில் எங்கே போய் உங்கள் ரெக்கார்டை தேடுறதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு ரொம்ப நொந்து போய் வந்து சொன்னார். அப்புறம் தான் நம்ம டி சுப்பிரமணியம்னு ஜாயிண்ட் ரிஜிஸ்ட்ரார், அவர் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தவர். அவர் பெரும்பாலும் முக்கியமான அறிவுரைகள், அரசாங்க அறிவுரைகள், கவர்மெண்ட் ஆர்டர்ஸு எல்லாமே அவர் கையில் வச்சுருப்பார். அவர் ஒரு 10-15 நாளைக்கு முந்தைய அலுவலகம் வந்திருந்தபோது இந்த மாதிரி எல்லாருக்கும் டேட் ஆஃப் பர்த் போட சொல்கிறீங்களாம்ல, இந்த இருக்குது பாருங்கள், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர்மெண்ட் ஆர்டரை கொண்டு வந்து காமிச்சார். காமிச்சா அதில் முதல்ல இஷ்யூவான ஜிஓவில் அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக நிறைய பேர் சந்தேகம் கேட்டிருக்கிறாங்க. அதை கிளாரிஃபிகேஷன் பண்ணதில் வந்து என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த் போடலைன்னு சொன்னால் ஸ்பௌஸுக்கு சம்மந்தப்பட்ட அவங்க எங்கே பென்ஷன் வாங்குறாங்களோ அந்த சப் ட்ரெஷரிலேயோ அந்த டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரிலேயோ மனு கொடுத்து அதை வந்து பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஆனால் ஒரு முறை ஒரு தடவை கொடுக்குற அந்த டேட் ஆஃப் பர்த்து பிற்பாடு ஆல்டர் பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. அதே இல்லைங்க நான் தப்பாக சொல்லிட்டேன், டேட் ஆஃப் பர்த்து இதுதான் உண்மையான டேட் ஆஃப் பர்த் சப்சிக்வெண்ட்டாக சொல்லக்கூடாது. ஒரு ஆதாரப்பூர்வமான ஒரு ரெக்கார்டை அட்டாச் பண்ணி ஒரு விண்ணப்பம் செய்து பிபிஓ அந்த எந்த பக்கத்தில் பார்ட் 2வில் வந்து டேட் ஆஃப் பர்த் போடலைன்னா அந்த பேஜெல்லாம் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து அட்டாச் பண்ணி இந்த மாதிரி காரணம்ங்க டேட் ஆஃப் பர்த் கண்டிப்பாக போடணுங்கிறாங்க, அதனால் நான் வந்து ஆதார் கார்டு என்னோடய ஸ்பௌஸுக்கு இத்துடன் சமர்ப்பித்திருக்கிறேன், ஜெராக்ஸ் காப்பியை சமர்ப்பித்திருக்கிறேன், அவர்களுக்கு வந்து டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் என்ட்ரி போட்டு பிபிஓவில் என்ட்ரி போட்டு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா அவங்க என்ன ஏதுன்னு பார்த்துக்குறாங்க. பழைய ரெக்கார்டையும் பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவங்க பென்ஷனர்ஸ் ஆஃபு அப்புறம் 2 பார்ட்டு உண்டு பிபிஓவில் வந்து ஒன்று ஆஃபீஸில் இருக்கும், இன்னொன்று வந்து பென்ஷனருக்கு வந்துடும். அந்தபடிக்கு அதில் அவங்க திருத்துவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னோடனே அந்த ஜிஓ காப்பி அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் அனுப்புங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி எங்கள் அத்தான் சொன்னார். அதை உடனடியாக நேற்று தபால் மூலமாக ஸ்பீடு போஸ்ட்டில் அனுப்பிச்சு இன்றைக்கி அவருக்கு ரீச் ஆயிடுச்சு. ரீச் ஆன பிறகு தான் அவர் நான் பார்த்தேன் மாப்பிள்ளை அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட இது போன்றது தவறுகளை வந்து அவர்கள் எங்கே பென்ஷன் வாங்குகிறாங்களோ அந்த ட்ரெஷரியோ சப் ட்ரெஷரிலையோ அப்ளிகேஷன் கொடுத்து அதுக்குண்டான ஆதாரப்பூர்வமான ரெக்கார்டையும் தாக்கல் பண்ணி போட்டு வாங்கிக்கலாம்னு இருக்குது. நான் பார்த்தேன் அந்த ஜியோவை, நீங்கள் அனுப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னார். நன்றி கிண்டிலாம் ஒன்றும் தேவையில்லை. இதை போன்று எத்தனையோ பேர் இருக்க போகிறாங்க. பென்ஷன் வாங்கிருச்சா அதோட பிபிஓ யாருமே வெரிஃபை பண்ணுறதில்ல. எப்போ பார்ப்பாங்கன்னு சொன்னால் வருஷத்துக்கு ஒரு தடவை மஸ்டரிங்காக போகிறாங்க. போய் எங்கே சப் ட்ரெஷரியோ ட்ரெஷரிலையோ அவங்க எங்கே பென்ஷன் வாங்குறாங்களோ அங்கே போய் காமிச்சிட்டு ஒரு சீலை குத்திட்டாங்கன்னா அவங்களுக்கு சரியாக போச்சு. இப்போ ஆஃப் லேட் இந்த 2 வருஷமாக என்ன ஓடிட்டுருக்கு, எல்லாமே மாறி போச்சு. மஸ்டரிங் வந்து நீங்களே களஞ்சியம் மேப்பிலே நீங்களே பண்ணிக்கிறலாம்னு வந்துருச்சு. ஸோ ட்ரெஷரி போக வேண்டிய சூழ்நிலையே இப்போ இல்லை. ஏதாவது ஒரு 4-5 ஆதாரம் கொடுத்துருக்காங்க. ஒன்றும் நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக நீங்கள் அந்த ஒரு டிவைஸ் கொண்டு வருவாங்க, போஸ்ட்மெண்ட்டை சொல்லிவிட்டீங்கன்னா 70 ரூபா பே பண்ணி அதில் நீங்கள் ரெனியூவல் பண்ணிக்கலாம், மஸ்டரிங் பண்ணிக்கலாம். எந்த மாதம் நீங்கள் ரிட்டையர் ஆனீங்களோ அந்த மாதமும் அதுக்கு அடுத்த மாதமும். அப்படி இல்லையா நேராக சப் ட்ரெஷரிக்கோ ட்ரெஷரிக்கோ டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரிக்கோ போய் அவங்க கூட்டம் இல்லாமல் இருந்த ஒரு நேரத்தில் போய் அதுவும் வாங்கிக்கலாம். அவங்க சீல் போட்டு கொடுப்பாங்க மஸ்டரிங்னு சொல்லிட்டு.
அப்படி இல்லையா, நீங்களே களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதில் உண்டான சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் கேட்கும். நீங்கள் எங்கே வாங்குறீங்க, பென்ஷன் வாங்குறீங்க, எந்த சப் ட்ரெஷரியா, டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரியா, எந்த டிஸ்ட்ரிக்ட்டு, எந்த ஸ்டேட்டு, என்ன PPO number என்ன, எந்த பேங்க்கில் வாங்குறீங்க, இவ்வளோ டீட்டெயில்ஸும் முதல்ல கேட்டப்பறம் உங்களோட பேஜ் அப்படியே அப்பியர் ஆயிரும். அதில் பின்னாடி ஃபோட்டோ வர்ற சான்ஸும் இருக்குது. அதை நீங்கள் ஒரு ஃபேஸ் மாத்திரம் தெரிகிற மாதிரியான அளவில் அந்த நம்ம மொபைலை வச்சுக்கிட்டு 2-3 தடவை கண்ணை பிளிங்க் பண்ணிங்கன்னா நல்லா பிரைட் லைட்டில் இருக்கணும். உடம்பு ஃபுல்லாக தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் அது வந்து சரியாக எடுக்காது, ஃபோட்டோ எடுக்காது. ஃபேஸ் கிட்ட வச்சுக்கிட்டு ஒரு அரை அடி தூரத்தில் இல்லை ஒரு அடி தூரத்தில் அந்த மொபைல் ஃபோனை கொண்டு வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது எடுத்து விட்ரும். எடுத்துச்சுன்னா ஒன்ஸ் மஸ்டர் ஆயிரும். உங்களுக்கு வந்து அந்த இயருக்கு உண்டான மஸ்டரிங் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தான். ஆக ஒரு வகையில் எல்லாம் சிம்பிளிஃபை பண்ணிகிட்டே வர்றாங்க அரசாங்கம். ட்ரெஸரி டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் அவங்கள தொல்லை கொடுக்க வேணாம், இல்லை ஓய்வூதியர் வந்து நடக்க முடியாமல் இருப்பாங்க, வைப்பாங்க, வயசு காலத்தில் என்னத்துக்கு அவங்க வெட்டியாக அலைஞ்சிட்டு இருப்பானே ட்ரெஸரிக்கும் சப் ட்ரெஸரிக்கும், பேசாமல் வீட்டில் இருந்த மணிக்கு, அதாவது வீட்டில் அவர் கையில் இருக்குங்கிறத சொல்கிறதுக்கு இல்லை, பென்ஷனர் கையில் அவர் வயசானவர், 20 வருஷத்துக்கு முன்னாடி ரிட்டையர் ஆனவர், அப்போல்லாம் ஸ்மார்ட் ஃபோன்லாம் வரலை. ஆனால் அவங்களுடைய வாரிசுதார்கள் பையனோ பொண்ணோ இல்லை பேரனோ பேத்தியோ, இப்போ படிக்கிற பிள்ளைகள் எல்லாமே ஸ்மார்ட் ஃபோன் வந்து ரொம்ப அத்துப்படியாக இருக்குது. அது மாதிரி மருமக்கமாரோ மகமாரோ யார்கிட்ட இருந்தாலும் இந்த மாதிரி PPO number இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்கன்னா களஞ்சியம் ஆப்பில் அவங்க உங்களுக்கு வந்து எல்லாம் மஸ்டரிங்கும் முடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு தான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இப்போ இருக்குது. ஆக அந்த வகையால் மஸ்டரிங்கும் இப்போ வீட்டிலேயே வச்சு பண்ணிக்கிற ஒரு காலகட்டம் ஆகி போச்சு. அதனால் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் ஏன் சொல்கிறோம்னா, கண்டிப்பாக இந்த டேட் ஆஃப் பர்த்து ஸ்பௌஸுக்கு உங்கள் PPOவில் பார்ட் 2வில் குறிப்பிடவில்லை என்றால் உடனடியாக சம்மந்தப்பட்ட மேல் நடவடிக்கைக்கு நீங்கள் உடனடியாக மெனக்கிட வேணும். இதுக்குன்னு காலம் தாழ்த்தக்கூடாது. வீட்டில் தான் PPO உட்காந்துருக்கு, அதை எடுத்து பார்க்கல என்னங்க சிரமம்? எடுத்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கே ஒரு நிலையான மனசில் ஒரு நிம்மதி வந்துடும். ஆஹா பரவாயில்ல, டேட் ஆஃப் பர்த் போட்டிருக்கு. இது மாதிரி நேம் சேஞ்சுக்கு அன்றைக்கி முருகேசன் மதுரை மாவட்ட மையத்தில் துணைத் தலைவர் துணைச் செயலாளராக இருக்கார், முருகேசனுங்கிறது பேர். அவர் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவார். அவர் எடுத்து பார்த்துருக்காரு, அவரோட ஒய்ஃபுக்கு வந்து ஒரே ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்திருக்கு PPO part 2வில் ஸ்பௌஸுக்கு. உடனே வந்து சொன்னார், சார் இந்த மாதிரி நான் பார்த்துட்டேன், அவங்களோட நேம் வந்து எல்லா ரெக்கார்டு படி இந்த மாதிரி இது சார், ஒரே ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது சார், நான் யாருக்கு அப்ளை பண்ணட்டும் அப்படின்னு சொன்னோடனே, நீங்கள் யார் மூலம் உங்களுக்கு பென்ஷன் ப்ரொபோசல்ஸ் போகுமோ போயிருக்குமோ ஆரம்பத்தில், அவரும் 20 வருஷத்துக்கு முன்னாடி ரிட்டையர் ஆனவர், அவங்க மூலமாக பெட்டிஷன் கொடுத்து, பெட்டிஷன் கொடுக்குறது ட்ரிப்ளிகேட்டில் கொடுக்கணும். ட்ரிப்ளிகேட்டில் பெட்டிஷன் காப்பி, PPO, அந்த பேஜ் எந்த பேஜில் வந்து தப்பாக வந்து அவங்க ஸ்பெல் பண்ணியிருக்காங்க இல்லை போட்டிருக்காங்க, நேமை தவறுதலாக ஏஜி ஆஃபீஸில் போட்டிருக்கிறாங்களோ அந்த பேஜு, இது தவிர ஆதார் கார்டுக்கு 3 காப்பீஸ் ஜெராக்ஸு, பேன் கார்டு எல்லாத்துலேயும் ஒரே தேதி இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த நேமுக்கு அதை சரி பண்ணுறதுக்கு இவ்வளோ ரெக்கார்டு நீங்கள் தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் திரும்பி வந்து, சார் நான் பென்ஷன் ப்ரொபோசல் அனுப்புகிற போது ஒரு கை காப்பி எடுத்து வச்சுக்கிட்டேன் சார். எங்கள் ஆஃபீஸ் மூலமாக பென்ஷன் ப்ரப்போசல் எங்களுக்கு மேல் அதிகாரிக்கு போகிற போது, சாங்ஷன் வர்றதுக்காக போகிற போது கை காப்பி ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டேன். ப்ரப்போசல்ஸே காப்பி வச்சுருக்கேன். அதில் எல்லாம் சரியாக தான் சார் இருக்குது. ஆனால் ஏஜி ஆஃபீஸில் சாங்ஷன் பண்ணும்போது இந்த மாதிரி பை மிஸ்டேக்காக ஒரே ஒரு எழுத்து மாத்திரம் மிஸ்டேக்காக இருக்குங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி இதுக்கு வந்து ஏஜி மூலம் தான் நீங்கள் வந்து தீர்வு காண முடியும். அதுக்கு யார் பென்ஷன் ரெக்கமெண்டிங் அத்தாரிட்டி ப்ரப்போசல் யார் உங்களுக்கு பென்ஷன் அனுப்பிச்சாங்களோ அவங்க மூலமாக நீங்கள் போய் அப்ளிகேஷன் கொடுத்து ட்ரிப்ளிகேட்டில் கொடுக்கணுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் அன்று போய் பப்ளிக் ஹெல்த்து இப்போ அது இப்போ பேர் மாற்றிட்டாங்க, டைரக்டர் ஆஃப் ஹெல்த்தோ என்னமோ ஒரு டிபார்ட்மெண்ட் இங்கே மதுரையிலே இருக்குது சார், நான் நேரே போய் ரெப்ரசன்ட் பண்ணி பெட்டிஷன் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு இது இப்போ நடந்து ஒரு வாரத்துக்கு முந்தைய செய்தி. ஆக இந்த பிபிஓவை பார்க்காமலே இருக்கிறதுல இவ்வளவு சமாச்சாரங்கள் வந்து சேருதுங்கிறத இந்த சமீப ஒரு வாரம் 10 நாளாக பிரட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் தெரியுது. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு விதமான ரெப்ரசன்டேஷன் வருது. இப்போ டேட் ஆஃப் பர்த்து ஸ்பௌஸுக்கு போட்டுருந்துச்சுன்னா ஒரு ப்ராப்ளமே இல்லை. போடாத பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் அவர்களுக்காக வாழ்நாள் பூரா உங்களோட இருந்தவங்க, அவங்களுக்காக உடனடியாக மெனக்கிட வேண்டியது உங்களுடைய கடமை. அதை உடனடியாக என்ன போடாமல் இருந்தால் மாத்திரம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை சொல்லி ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர் தனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறார். அனைவருக்கும் நன்றிகள் பல பல பல. நன்றி, வணக்கம்.